நம்ம இன்றைக்கி சிம்பிளான சீஸ் சான்விச் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரெட்டில் பண்ணுறது. அதுக்கு நான் 4 எக் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மில்கி மிஸ்ட் சீஸ் ஸ்லைசஸ். இது வந்து நான் கடையில் தான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அடுத்து நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுற மாதிரி சாதாரண மில்க் பிரெட் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள், காலைல பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயத்தை தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். சாண்ட்விச்னாலே வெங்காயம்லாம் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இதை நம்ம இப்போ வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு காட்டுறேன். நான் அதை வந்து குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணுறேன். இந்த குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணால் தான் நம்ம வந்து ப்ரெட்டில் வச்சு சாண்ட்விச் மேக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி நான் அந்த 2 வெங்காயத்தையும் கட் பண்ணி ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வெட்டிட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் பட்டர் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் வந்து கடையிலே விற்கும், இங்கே பாருங்கள். ஸோ இது போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் சீஸ்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ செய்யலாம். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இது ஆட்டோமேட்டிக் அடுப்பு. சரி, ஓகே. இப்போ இதில் வந்து நம்ம தோசைக்கல்ல எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து ஒரு மூணு இப்போ நான் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம முட்டை, ஆனியன், ப்ரெட்டெல்லாம் சேர்த்து கொடுக்கும் போது, பட்டர்லாம் சேர்த்து கொடுக்கும் போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சேம் டைம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து 1/2 டீஸ்பூன். இதை நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் நான் ஒரு பட்டர் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி தோசைக்கல்லை வந்து நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். ப்ரீ ஹீட் பண்ணோம், ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வந்து பட்டர் போட்டுற வேண்டியது தான். பட்டர் மெல்ட் ஆனதோட நம்ம அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நம்ம சேர்த்துட வேண்டியது தான்.
இப்போ ப்ரெட் எடுத்தாச்சு. இப்போ ப்ரெட்டை வந்து நான் அதில் வைக்க போகிறேன். அதாவது நம்ம ஆம்லெட் போட்டு அதுக்கு மேலே நம்ம ப்ரெட்டை வைக்க போகிறேன். ஸோ திருப்பிடுங்க. இது டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். இது வந்து மயனீஸ் எடுத்திருக்கேன் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம மயனீஸையும் கெச்சப்பையும் மிக்ஸ் பண்ணிப்போம். ஓகே, ஸோ இதில் நம்ம அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். நான் எக்ஸ்ட்ரா 2 ஸ்லைஸ் ப்ரெட் எதுக்கு வச்சுருக்கேன்னா, அது சேர்த்து அதுவும் அப்ளை பண்ணி சாண்ட்விச் வந்து ஒன்றா மேக் பண்ணுவேன். நீங்களும் அது மாதிரி தோசைக்கல்ல இருக்கனால இடம் இருந்துச்சுன்னா 2 இதை டோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வச்சுருக்க ப்ரெட் எல்லாத்தையுமே வந்து இப்போ ஃபுல்லாக அந்த டொமேட்டோ கெச்சப்பையும் மயனீஸையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். அடுத்து வந்து நான் சீஸ் வாங்கி ஸ்லைஸ் வாங்கி வச்சுருக்கேன், காமிச்சேன் உங்கள்கிட்ட. அதை நம்ம இப்போ அதில் வைக்க போகிறோம். சீஸ் மெல்ட் ஆகி அந்த ப்ரெட்டில் சேர்றப்ப உங்களுக்கே தெரியும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சீஸ் வந்து 2 சீஸ் வைக்கலாம். உங்களுக்கு எத்தனை விருப்பமோ அத்தனை சீஸ் வச்சு சாப்பிடுங்க. சீஸ் வந்து திகட்டும். நான் வந்து 1 தான் வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் 2 கூட வச்சுக்கலாம். சரி, இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் திருப்பி போட்டதுக்கப்புறம் கட் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியது தான்.
ஆ பட்டர்.
சாண்ட்விச் ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் பட்டர் போட்டுக்கலாம். ஆயில் சேர்க்காம ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஆயில் சேர்ப்போம்ல, பட்டர் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நெய் இருந்தால் கூட நெய் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. பட்டர் இல்லைனா நீங்கள் நெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ 2 பக்கமும் நம்ம திருப்பி போட்டாச்சு. ஸோ நமக்கு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான சீஸ் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம இப்போ எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு நீங்கள் 2 மினிட்ஸில் செய்யலாம். வீடியோவில் கொஞ்சம் கூட லேட் ஆகும், பட் செய்கிறப்ப நம்ம 2 மினிட்ஸில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.